கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஒளிப்பேழையின் வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த சந்தோஷப்படுகின்றேன். இன்றைய நாளிலும் சிந்தனைக்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். நான் உம்மை விடுகிறதில்லை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஆண்டவரை நாம் உறுதியாக பற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையின் அடையாளமாகும். இந்த அடையாளத்திலே இங்கே சூனேமியாள் எலிசாவை பார்த்து சொல்லுகின்றாள், நான் உம்மை விடுகிறது இல்லை என்று சொல்லி. இதே வார்த்தையை தன்னுடைய வாழ்க்கையிலே பயன்படுத்தின இன்னொரு பரிசுத்தவான் யார் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்றால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அங்கே இருபத்தி ஆறாம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். யாக்கோபு தேவதூதனோடு கூட பேசும் பொழுது சொல்லுகின்றார், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடுவதில்லை என்று கூறுகின்றார். இங்கே இந்த ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே சூனேமியாள் சொல்லுகின்றாள், நான் உம்மை விடுகிறதில்லை. ஒருவேளை இந்த வார்த்தையை அவள் சொல்வதற்கு முன்பாக என்ன நடைபெறுகிறது என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்றால், ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் அங்கே இருபத்தி ஏழாம் வசனத்திலே பார்க்கின்றோம். அவளை தடுக்காதே, அவள் ஆத்துமா துக்கமாய் இருக்கிறது, கர்த்தர் அதை எனக்கு அறிவியாமல் மறைத்து வைத்தார். அவளை தடுக்காதே, அவள் ஆத்துமா துக்கமாய் இருக்கிறது, கர்த்தர் அதை எனக்கு அறிவியாமல் மறைத்து வைத்தார். மூன்று காரியங்களை சொல்லுகின்றார். முதல்ல அவர் தடுக்காத, இரண்டாவது அவர் சொல்லுகின்றார் அவர் ஆத்மா துக்கமாக இருக்கிறது என்று சொல்லி, மூன்றாவது ஆண்டவர் எனக்கு அதை மறைத்து வைத்தார் என்று குறிப்பிடுகின்றார். முதல் காரியத்திலே நாம் பார்ப்போம் என்றால், ஒருவேளை இந்த கால சூழல் எப்படிப்பட்ட ஒரு சூழல் என்று சொன்னால், சூனேமியாள் எலிசாவினுடைய கால்களை பிடித்து கொள்ளுகின்றாள். ஒரு ஆணினுடைய காலை ஒரு பெண் தொடுவது எவ்வளவு காரியமாக காணப்படுமோ அதே போல அந்த நாட்களிலே பார்க்கப்படுகிறது. எனவேதான் எலிஸ் கேயாசி தடுக்க ஓடுகின்றான். அப்பொழுது எலிசா சொல்லுகின்றார், அவரை தடுக்காதே, அவள் ஆத்துமா துக்கமாய் இருக்கிறது, கர்த்தர் எனக்கு மறைத்து வைத்தார் என்று சொல்லி சொல்லுகின்றார்.
ஒருவேளை அந்த காலகட்டங்கள் எப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக இருந்தது என்று சொன்னால், அதே அதிகாரம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். எலிசாவின் அறைக்குள்ளாக கேயாசியும் சூனேமியாலும் இருக்கின்றாள். ஆனால் எலிசா அங்கே கேட்கின்றார், உனக்கு ராஜாவின் இடத்திலாவது சேனாதிபதியின் இடத்திலாவது நான் பேச வேண்டிய காரியம் உண்டா என்று சொல்லி கேட்கின்றார். எலிசா யாரிடத்தில் கேட்கிறார் என்று சொன்னால், கேயாசிட்ட சொல்லி அந்த சூனேமியாளிடத்திலே கேள் என்று சொல்லி சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில்தான் இந்த சூனேமியாள் எலிசாவினுடைய கால்களை பிடித்து கொள்ளுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். அப்போ கூட அவளுடைய பதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகின்றாள். அப்பொழுதும் அவள் உடனே கீழே போய்விடுகின்றாள். கேயாசி சொல்லுகின்றான், அவளுக்கு குழந்தை கிடையாது, கணவன் வயது முதிர்ந்தவர் என்று சொன்னவுடன் சரி என்று சொல்லி அடுத்த நிமிடம் அவளை மேலே கூப்பிடு என்று சொல்லி அவளுக்கு கற்பத்தின் கனி கிடைக்கும் என்பதை அவர் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நான் உம்மை விடுகிறதில்லை என்கின்ற அந்த பகுதியிலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், ஆண்டவரிடத்திலே ஒரு ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கடைசி மட்டும் நாம் ஆண்டவரை மட்டுமே உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். ஏன் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால், கர்த்தர் அதை எனக்கு அறிவியாமல் மறைத்து வைத்தார். சில நேரங்களிலே மனிதர்களுடைய வாழ்க்கையிலே எதிர்பாராத காரியங்கள் நடைபெறுகிறதை நாம் பார்க்கின்றோம். அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பாராத காரியங்கள் நடைபெறும் பொழுதெல்லாம் நம்முடைய நம்பிக்கை அப்படியே உடைக்கப்பட்ட ஒன்றாக அல்லது சிதைக்கப்பட்ட ஒன்றாக நாம் பார்க்கின்றோம். இங்கே அப்படி என்ன ஆண்டவர் மறையாமல் ஆண்டவர் மறைத்து வைத்தார் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்றால், அங்கே சொல்லப்படுகிறது ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். பொழுது மிகவும் சந்தோஷமாக விடுகின்றது. அன்று அது அறுப்பறுக்கின்ற காலம். எனவே சந்தோஷத்தோடு தகப்பன் செல்லுகின்றார். மகன் சொல்லுகின்றான், அப்பா நானும் உங்களோடு கூட வருவேன் என்று சொல்லி தகப்பனோடு கூட வயலுக்கு செல்லுகின்றார். அங்கே அறுப்பினுடைய காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கொஞ்ச நேரம் கழிக்கின்றது. திடீரென்று தன்னுடைய மகன் தகப்பனை பார்த்து சொல்லுகின்றான், அப்பா எனக்கு ரொம்ப தலை வலிக்கிறது என்று சொல்லி சொல்லுகின்றான்.
அடுத்த நிமிடம் தகப்பன் அறுப்பிலே மிகவும் சந்தோஷமாக இருந்தபடியினாலே அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர் ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு இவளை கொண்டு போய் அவங்க அம்மாட்ட கொண்டு விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. சரின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட கூட்டி கொண்டு வருகின்றார். அம்மா வந்து அவனை தன்னுடைய மடியிலே படுக்க வைத்து அவருடைய தலையை தேய்த்து விட்டு கொண்டிருக்கின்றார். மத்தியானத்துல மகன் மரித்து போய் விடுகின்றார். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, இந்த பகுதியிலே பொழுது காலை பொழுது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அந்த மாலை நேரம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொன்னால், அல்லது மதியம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொன்னால், அந்த குழந்தை இறந்து போகின்ற ஒரு சூழலுக்குள்ளாக தள்ளப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். எப்பொழுது மனிதனுடைய வாழ்க்கையில் திடீரென்று நிகழ்வுகள் நடைபெறுகின்றதோ அந்த நிகழ்வுகள் என்ன செய்கிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் குலைத்து விடுகின்றது. ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியமெல்லாம் நான் உம்மை விடுகிறதில்லை. எப்படி சூனேமியாள் அந்த வார்த்தையை பயன்படுத்தினாலோ அந்த வார்த்தையை நாம் பயன்படுத்த பழக வேண்டும். நான் உம்மை விடுகிறது இல்லை என்று சொல்லுகின்ற இந்த வார்த்தையை அவ்வளவு லேசில் நம்முடைய வாழ்க்கையில் புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த வார்த்தைக்கு பின்னணியத்திலே தடைகளை தாண்டி வருகிறதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாம் தினம்தோறும் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் இந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் உம்மை விடுகிறது இல்லை என்கின்ற அந்த உறுதியான நம்பிக்கை காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். அப்படி இந்த சூனேமியாள் என்னென்ன தடைகளை எல்லாம் தாண்டினாள் என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அதே ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்திலே பார்க்கின்றோம். நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் சொல்லப்படுகின்றது. அவள் என்ன செய்கிறாள் என்று சொன்னால், மரித்து போன குழந்தையை தன்னுடைய தோளிலே தூக்கி போட்டு அதை மேலே கொண்டு போய் அங்கே அந்த எலிசாவினுடைய கட்டிலே படுக்க வைக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, படுக்க வைத்து கதவை பூட்டி விடுகின்றாள். ஏன் அதை மேலே கொண்டு பூட்டி வைக்க வேண்டும் என்பதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், கிட்டத்தட்ட இருபது மைல் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இவர்கள் சூனேமியாள் அந்த ஊரிலிருந்து அங்கே கர்மேல் பர்வதம் வரைக்கும் பயணம் செய்ய வேண்டும். இவள் போய்விட்டு வருவதற்குள் வயலுக்கு சென்ற கணவன் வீட்டுக்கு திரும்பி வருவார். ஆனால் வீட்டுக்கு திரும்பி வந்தவுடன் அங்கே குழந்தை மரித்து போன நிலையை காண்பாரானால் உடனே அந்த குழந்தையை எடுத்து அடக்கம் செய்து விடுவார். ஏனென்றால் யூதர்களுக்கு பிணத்தை தொட்டாலே தீட்டு. எனவே அவர் அவர் வர வேண்டும், இவர் வர வேண்டும் என்று காத்திருக்க வேண்டியது இருக்காது. இதனால் தான் நீங்கள் லாசருவினுடைய சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ரெண்டு மைல் தான் தள்ளி இருப்பார். லாசரு இறந்தவுடன் அவரை அடக்கம் செய்து விடுகிறதை நாம் பார்க்கின்றோம். முதலாவது இந்த சூனேமியாள் எதை தாண்டி வருகிறாள் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், தன்னுடைய பழக்க வழக்கங்களையும் பாரம்பரியங்களையும் முதலாவது தாண்டி வருகிறதை நாம் பார்க்கின்றோம். நான் உம்மை விடுகிறதில்லை என்கின்ற வாழ்க்கையிலே நாம் பார்க்க வேண்டிய முதல் காரியம், நம்முடைய பழக்க வழக்கங்களும் நம்முடைய பாரம்பரியங்களும் சில நேரங்களிலே நம்மை தடுத்து கொண்டிருக்கும். ஆனால் சூனேமியாள் முதலாவது அந்த தடையை தாண்டி வருகிறதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக அவளுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது, தடையை கடந்து வந்தாள் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே சொல்லப்படுகின்றது, தன்னுடைய கணவனுக்கு ஒரு தகவல் கொடுத்து அனுப்புகின்றாள். எனக்கு நான் தேவனுடைய மனுஷனை பார்க்க வேண்டும், எனக்கு ஒரு கழுதையும் ஒரு வேலைக்காரனும் வேண்டும் என்று சொல்லி சொல்லுகின்றார். உடனே த கணவன் சொல்லி அனுப்புகின்றார், என்னவா இன்னைக்கு அமாவாசை கிடையாது, ஓய்வு நாள் கிடையாது, நீ அவரிடத்திற்கு போக வேண்டியதும் கிடையாதே, ஏன் என்று சொல்லி கேட்கும் பொழுது அவள் ஒரே ஒரு வார்த்தையிலே பதில் சொல்லுகின்றாள், எல்லாம் சரிதான், நான் போக வேண்டியதாய் இருக்கிறது என்று சொல்லி குறிப்பிடுகின்றாள். இரண்டாவது, ஆண்டவரிடத்திலே ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மனிதனிடத்திலே பேசுவதை குறைத்துவிட்டு ஆண்டவரிடத்திலே பேசுவதற்கென்று நம்மை தயார்படுத்த வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது, தன்னுடைய கணவர் தான், தன்னுடைய கணவரிடத்திலே குழந்தை மரித்து போய்விட்டது என்று சொல்லியோ அல்லது அழுது தன்னுடைய காரியத்தையோ அவள் சொல்லவில்லை. ஒரே வார்த்தையிலே அவள் சொல்லுகின்றாள், எல்லாம் சரிதான், ஆனால் நான் போக வேண்டியதாய் இருக்கிறது. ஏனென்றால் நான் மனிதனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பேசுவதையே தெரிந்து கொள்ளுகிறேன் என்பதை எடுத்துக்கொள்கிறதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நான் உம்மை விடுகிறதில்லை என்று சொல்வதிலே முதலாவது சூனேமியாள் தன்னுடைய பழக்க வழக்கங்களையும் பாரம்பரியங்களையும் தாண்டி வருகிறதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவது, என்னுடைய காரியம் எதுவாக இருந்தாலும் நான் மனிதனிடத்தில் பேசுவதை காட்டிலும் ஆண்டவரோடு பேசுவதையே நான் தெரிந்து கொள்வேன் என்பதை அவள் தெளிவாக இருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக இந்த காட்சி, அங்கே மலையை நோக்கி இவள் ஏறி போய் கொண்டிருக்கின்றாள். மேலே இருக்கின்ற எலிசா பார்க்கின்றார், கீழே கேயாசியை அனுப்பி வைக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அந்த பகுதியிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் சூனேமியாளும் வருகின்றாள், இவளும் வருகின்ற பொழுது அங்கே வண்டியில ஏறின உடனே, அந்த கழுதையில ஏறின உடனே தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து அவள் சொல்லுகின்றாள், வண்டியை எங்கேயும் நிப்பாட்டாத, நீ வேகமா போயிட்டு இருக்கு, எங்கே போய் சேர வேண்டுமோ நான் சொல்லுகின்ற வரைக்கும் நீ எங்கேயும் நிறுத்தக்கூடாது என்று சொல்லி கட்டளை கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அப்பொழுதுதான் கேயாசி என்ன செய்கிறார் என்று சொன்னால் எதிர்த்து வருகின்றார். வரும்பொழுதும் அவரும் கேள்வி கேட்கின்றார். எதிர்த்து வந்து, எம்மா நீ நல்லா இருக்கிறாயா, உன் கணவர் நல்லா இருக்கிறாரா, உன் பையன் நல்லா இருக்கிறானா அப்படின்னு சொல்லும் பொழுது அவள் என்ன செய்கிறாள் என்று சொன்னால் எல்லா சுகம்தான் என்கின்ற ஒரே வார்த்தையிலே நிறுத்தி கொள்கிறதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நாம் ஆண்டவரை நோக்கி ஓடுகின்ற பொழுது நம்மை எதிர்த்து நமக்கு வேண்டியவர்கள் வந்து நம்மை தடை செய்வதற்கு கூட வரலாம். ஆனால் அதையும் இந்த சூனேமியாள் என்ன செய்கிறார் என்று சொன்னால் சுகம்தான் என்று சொல்லி பர்வதத்தில் இருக்கின்ற தேவனுடைய மனுஷனிடத்திலே வந்து அவருடைய கால்களை பிடித்து கொள்ளுகின்றாள். ஒருவேளை யூத பாரம்பரியத்தின்படி ஒரு பிணத்தை தொட்டுவிட்டு ஒரு மனிதனுடைய காலை, தேவ மனிதனுடைய காலை பிடிப்பாள் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கும் என்றால் தீட்டுப்பட்ட ஒன்று. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி அவள் தன்னுடைய காரியத்திலே நிற்கிறதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நான்காவதாக இந்த பகுதியிலே நாம் பார்க்கிற எந்த தடையை அவள் தாண்டி வருகிறாள் என்று சொன்னால், அங்கே எலிசா கேயாசியின் இடத்திலே சொல்லுகின்றான். என்ன சொல்லுகின்றார்? எப்பா, என் தடியை கொண்டு போய் அந்த குழந்தையினுடைய முகத்துல வையி, அந்த குழந்தை என்ன செய்து விடும் என்று சொன்னால் உயிர் பிழைத்து விடும் என்று சொல்லி சொல்லுகின்றார். உடனே இவ கேயாசியும் என்ன செய்கிறான் என்று சொன்னால் தடியை எடுத்துக்கொண்டு போகிறான். அப்பொழுதும் ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புகின்றார், நீ யார்கிட்டையும் பேசக்கூடாது, யார் பேசினாலும் நீ பதிலும் சொல்லக்கூடாது, நீ போய் அந்த தடியை கொண்டு போடு அப்படின்னு சொல்லி சொல்லுகின்றாள். ஏனென்றால் எலிசா மாபெரும் தீர்க்கன், தன்னுடைய சால்வையை கொண்டு யோர்தானை இரண்டாக பிளந்தவர். எனவே அவர் சொல்லி அனுப்புகின்றார். அங்கே சொல்லி அனுப்புகின்ற பொழுது அதே போல அந்த காரியத்தை கேயாசியும் செய்கின்றார். கேயாசியும் செய்கின்ற பொழுது அங்கே என்ன நடந்தது என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்றால் முப்பத்தி ஓராம் வசனத்திலே பார்க்கின்றோம். அங்கே ஆனாலும் சத்தமும் இல்லை, உணர்ச்சியும் இல்லை, ஆகையால் அவன் திரும்பி அவருக்கு எதிர்கொண்டு வந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, இங்கே எலிசாவினுடைய நம்பிக்கையும் அசைக்கப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். எலிசா சொன்ன வார்த்தை அங்கு நடைபெறாமல் இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் எலிசா சூனேமியாளோடு கூட சேர்ந்து போய் கொண்டிருக்கின்றார். எதிர்த்தாற்போல் கேயாசி வந்து சொல்லுகின்றான், ஐயா, நீர் சொன்னபடி நான் கைத்தடியை கொண்டு குழந்தையின் மேலே வைத்தேன், ஆனால் குழந்தை அங்கே சத்தமும் இல்லை உணர்ச்சியும் இல்லை என்று சொல்லி சொல்லுகின்றாள். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, அநேக நேரங்களிலே நம்முடைய நம்பிக்கை கூட தகர்க்கக்கூடிய காரியங்கள் கூட நடைபெறும். ஆனால் சூனேமியாள் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அங்கே நான் உம்மை விடுகிறதில்லை என்பதிலே உறுதியாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, கடைசியாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இப்பொழுது எலிசாவுக்கே ஒரு பயமும் அதே சமயத்திலே ஒரு இருளும் சூழ்ந்து கொள்கிறதை நாம் பார்க்க முடியும். நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த பகுதி சொல்லப்படுகின்றது. முப்பத்தி மூன்றாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ள போறான். போன உடனே கேயாசியும் எலிசாவும் போனவுடன் கதவை பூட்டி கொள்ளுகின்றார்கள். அங்கே சூனேமியாளுக்கும் இடம் இல்லை என்பதை நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, ஒருவேளை இந்த எலிசாவினுடைய உள்ளத்திலே எலியாவினுடைய காரியங்கள் வந்து போயிருக்கும். எப்படி சாரிபாத் விதவையின் மகனை உயிரோடு கூட எழுப்பினாரோ அதே போல இங்கே பார்க்கின்றோம். இவனும் என்ன இவரும் என்ன செய்கிறார் என்று சொன்னால், முப்பத்தி நான்காம் வசனத்திலே பார்க்கிறோம். தன் வாய் அந்த பிள்ளையின் வாயோடும், கண்கள் அந்த குழந்தையின் கண்களோடும், இவருடைய உள்ளங்கைகள் அவருடைய உள்ளங்கைகள் மேலும் படும்படியாக வைக்கிறார். அப்பொழுது கொஞ்சம் அனல் வருகிறதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே தடைகள் வரலாம். ஆனால் கடைசியாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிறது, முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே பார்க்கிறோம், அந்த அறை வீட்டிற்குள் அங்கும் இங்கும் உலாவி ஆண்டவரோடு கூட எலிசா ஜெபிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஜெபிப்பதோடு மாத்திரமல்ல, அந்த குழந்தையை உயிரோடு எடுத்து அங்கே சூனேமியாளினுடைய கரத்திலே கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நான் உம்மை விடுகிறதில்லை என்கின்ற முதல் அந்த காரியத்திலே ஆண்டவர் மேல் நம்முடைய நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று சொன்னால், முதலாவது நம்முடைய பழக்க வழக்கங்களோ அல்லது பாரம்பரியங்களோ நம்முடைய வாழ்க்கையில் தடையாக இருக்கலாம். இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையிலே நான் மனிதனிடத்தில் பேச வேண்டுமா தேவனிடத்தில் பேச வேண்டுமா என்பதிலே நாம் உறுதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவனிடத்தில் பேசுகின்ற நபர்களாக நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். மூன்றாவதாக, அங்கே தேவனுடைய மனுஷனே தேவனுடைய காரியங்களை அங்கே செய்தாலும் அங்கேயும் தடை இருக்கின்றதை பார்க்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய நம்பிக்கை கூட தகர்ந்து போகக்கூடிய சில சூழல்கள் வரலாம். ஆனால் அதன் மத்தியிலும் நாம் யார் மீது நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் மேல் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அதனால்தான் சூனேமியாள் சொல்லுகின்றாள், நான் உம்மை விடுகிறது இல்லை. இதற்கு ஒத்த வசனம் என்று சொன்னால் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்ளுவீர் என்று சொன்னது போல, எப்பொழுது ஆண்டவரை மாத்திரமே நாம் உறுதியாக நம்பிக்கொள்வோமானால் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கும், அற்புதங்கள் அதிசயங்களாக தோன்றும். அந்த அதிசயம் நமக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவருடைய சமாதானத்தை தருகின்றதாக இருக்கும். நிறைவாக ஒரே ஒரு காரியத்தை சொல்லி முடிக்க விரும்புகின்றேன். ஏன் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே காரியங்களை மறைக்கிறார் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இதே ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே பார்க்கின்றோம். தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று.
இதனுடைய தொடர்ச்சி எட்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். அந்த உயிர்த்த பிள்ளையாகிய சூனேமியாளை பார்த்து எலிசா தீர்க்கன் சொல்லுகின்றான், தேசத்திலே ஏழு ஆண்டுகள் பஞ்சம் இருக்கும். இந்த ஏழு ஆண்டுகள் பஞ்சமும் இருக்கிற நாட்களிலே நீ எங்கேயாவது போய் சஞ்சரி என்று சொல்லி அவளோடு கூட பேசுகிறதை நாம் பார்க்கின்றோம். எனவே பார்க்கின்றோம், இந்த சூனேமியாளும் தேவ மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு ஏழு ஆண்டுகள் பெலிஸ்தியருடைய தேசத்திலே குடியிருந்து விட்டு மீண்டும் திரும்பி வந்து பார்க்கின்றாள். அங்கே அவளுடைய வீடு வயல்கள் எல்லாம் இன்னொருவரால் அபகரிக்கப்பட்ட ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வார்த்தையின்படி செய்தாலும் சில சம்பவங்கள் நடைபெறும், மறைக்கப்பட்ட காரியங்கள் நடைபெறும். ஆனால் நம்முடைய நம்பிக்கையை சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் கற்றுக்கொள்கின்றோம். இந்த ஏன் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ரகசியங்களை மறைத்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இப்பொழுது ராஜாவுக்கு தூக்கம் வரல. தூக்கம் வரல அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு கதை கேட்க ஆசைப்படுறாரு. அப்படி கதை கேட்க ஆசைப்படும் போது யார்கிட்ட இன்னைக்கு கதை கேட்கலாம்னு நினைக்கும் பொழுது அங்கே கேயாசி உட்கார்ந்து கொண்டிருக்கின்றான். உடனே கேயாசியை கூப்பிடுதார், எப்ப அங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நீ தானே எலிசா தீர்க்கன் கூட இருந்த, அவர் நிறைய அற்புதங்கள்லாம் செஞ்சார்லாப்பா, ஒவ்வொரு அற்புதமா எனக்கு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு அற்புதங்களையும் அவர் சொல்லிக்கொண்டே வருகின்றார். திடீரென்று கடைசியாக அவர் வந்து இந்த உயிரோ ஒரு செத்து போன குழந்தைய உயிரோடு கூட எழுப்பினார் அப்படின்னு சொல்லி சொல்ல வருகின்றார். அப்படி சொல்ல வருகின்ற பொழுது அங்கே வேத வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் எட்டாம் அதிகாரம் அங்கே ஐந்தாம் வசனத்திலே பார்க்கின்றோம். செத்து போனவனை உயிர்ப்பித்தார் என்பதை அவன் ராஜாவுக்கு அறிவிக்கிற போது, இதோ அவன் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயாகிய அந்த பெண் வந்து தன் வீட்டுக்காகவும் தன் வயலுக்காகவும் ராஜாவின் இடத்தில் முறையிட்டாள் என்று சொல்லி பார்க்கின்றோம். ஏழு ஆண்டுகள் திரும்பி வந்து ஆண்டவருடைய வார்த்தையின்படி செயல்பட்டு தன்னுடைய சொத்துக்களை இழந்து அவள் நிற்கிறதை பார்க்கின்றோம். அப்பந்தான் கேயாசி சொல்றாப்ல, இந்த கதையை நம்ம நான் சொன்னா நல்லா இருக்காது, இந்த கதையை யார் சொல்லணும் அப்படின்னு சொன்னா இதை வந்து சூனேமியாள் சொன்னாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவளிடத்திலே கேள் என்று சொல்லி சொல்லுகின்றார். ஏன் நம்முடைய வாழ்க்கையில் மறைக்கப்பட்ட காரியங்கள் அல்லது நம்முடைய நம்பிக்கைகள் சிதைக்கப்படுகின்ற காரியங்கள் அல்லது உடைக்கப்பட்ட ஒரு பாத்திரத்தை போன்ற ஒரு நிகழ்வுக்குள் நாம் தள்ளப்படுகிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ததை நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். நீங்க அந்த ஆறாம் வசனத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ரெண்டு ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே ராஜா அந்த பெண்ணை கேட்டதற்கு அவள் அதை அவனுக்கு விவரித்து சொன்னாள்.
கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே மறைக்கப்பட்ட காரியங்கள் நடைபெறுவதற்கான காரணம் ஆண்டவரை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிற நன்மைகளை நாம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது என்ன நடைபெறுகிறது என்று சொல்லி நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அந்த ஆறாம் வசனத்தின் அடுத்த பகுதி சொல்லுகின்றது, உடனே ராஜா ஒரு பிரதானியை நியமிக்கின்றான். நியமித்ததோடு மாத்திரமல்ல, அவளுக்குரிய எல்லாவற்றையும் திரும்ப கொடுக்க வேண்டும் என்றும், அது மாத்திரமல்ல, தேசத்தை விட்டு போன நாள் முதல் இதுவரைக்கும் உண்டான அந்த வயலின் வருமானம் அனைத்தையும் அவளுக்கு கிடைக்கும்படி செய் என்று சொல்லி கட்டளை பெறுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே மறைக்கப்பட்ட காரியங்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இழந்து போனதை மீண்டும் திரும்ப பெறுவதற்கான ஒரு ரகசியத்தை ஆண்டவர் மறைத்து வைத்திருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, இந்த பகுதியிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், நான் உம்மை விடுகிறதில்லை. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரை உறுதியாக நாம் பற்றி கொள்வோம். ஆண்டவரை நாம் உறுதியாக பற்றி கொள்ளும் பொழுது முதலாவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பழக்க வழக்கங்களோ பாரம்பரியங்களோ நமக்கு ஒரு தடையாக இருக்கலாம். இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு நெருங்கியவர்களிடத்திலே இந்த கஷ்டத்தை பகிர வேண்டும் என்கின்ற உணர்வு இருக்கலாம். ஆனால் சூனேமியாள் அந்த கஷ்டம் வரும் பொழுது நான் மனிதனிடத்தில் அல்ல, தேவனோடு பேசுவதையே அல்லது தேவனுக்கு தெரிவிப்பதையே நான் தெரிந்து கொள்வேன் என்று சொல்லி அவள் தீர்க்கமாக இருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, எதிர்த்து கேயாசி கேள்விகள் கேட்கின்ற பொழுதும் ஒரே வார்த்தையிலே சுகம்தான் என்று சொல்லிவிட்டு அங்கே எலிசாவின் காலை பிடித்து கொள்ளுகின்றாள். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடக்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய பாதத்தை நாம் உறுதியாக பிடித்து கொள்ள வேண்டும். பிடித்து கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய நம்பிக்கை கூட தகர்க்கப்படுகின்ற சில சம்பவங்கள் நடைபெறலாம். அங்கே தடியை கொண்டு குழந்தையின் மீது போட்ட பொழுது எப்படி உணர்ச்சியற்ற ஒரு நிலையோ, அல்லது எலிசா அந்த அறையை பூட்டி கொண்டு அந்த குழந்தையை உயிரோடு எழுப்புவதற்கு ஆண்டவரோடு கூட போராடின அந்த தருணங்களை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் இதெல்லாம் அசைக்கப்படலாம். ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகின்றது. என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அங்கே நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்திலே பார்க்கிறோம். அந்த சூனேமியாளை அழைத்து கொண்டு வா என்றான். அவளை அழைத்து கொண்டு வந்தான். அவள் அவனிடத்தில் வந்தபோது அவன் உன் குமாரனை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்லி அங்கே நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரம் அடுத்த வசனத்திலே பார்க்கின்றோம். அப்பொழுது அவள் உள்ளே போய் அவன் பாதத்திலே விழுந்து தரை மட்டும் பணிந்து தன் குமாரனை எடுத்துக்கொண்டு வெளியே போனாள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம் என்றால் நாம் இழந்து போனதையும் பெற்றுக்கொள்ளலாம். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நான் உம்மை போக விட மாட்டேன். அங்கே சொல்லப்படுகின்ற மூன்று காரியங்கள். ஒன்று, மறைக்கப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறலாம்.
ஆனால் அந்த நடைபெறுகின்ற பொழுது நம்முடைய நம்பிக்கை ஆண்டவர் பக்கமாக திரும்ப வேண்டும். ஆண்டவர் பக்கமாக திரும்பும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை நாம் விவரித்து சொல்லும் பொழுது, மற்ற மனிதர்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் அதில் இருக்கின்ற ரகசியத்தை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருகின்றார். அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தந்து வழி நடத்துவாராக. ஆமென்.